Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இது பாப்பா பர்த்டே அன்னைக்கு எடுத்த ஒரு Vlog தான். புதினா சாதம் செஞ்சுருந்தேன். பாப்பா வந்து காளான் பிரியாணி வேணும்னு கேட்டிருந்தாங்க. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால வேறு எந்த பிரியாணி செய்ய முடியாது, அதனால காளான் பிரியாணி தான் செஞ்சு கொடுத்தேன். புதினா சாப்பாடு வெளியில் ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு புதினாவையெல்லாம் வேணுங்கிற அளவுக்கு எடுத்து வச்சுட்டு வெங்காயமெல்லாம் தோல் வச்சு இஞ்சி பூண்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாப்பா வந்து சாக்லேட் கேட்டிருந்தாங்க, ரொம்ப நாள் ஆச்சு, அதுவும் செஞ்சுருந்தேன். அது வந்து இன்னொரு வீடியோவில் அப்லோடு பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பெரிய குக்கர் வச்சுட்டேன். அந்த குக்கர் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே வெங்காயம் அரிஞ்சு வச்சுட்டேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேன். குக்கர் ஹீட் ஆனதையும் ஆயில், பட்டை, biriyani இலை, சோம்பு, என் ரெண்டு ஏலக்காய், அப்புறம் இந்த கடல் பாசின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த கருப்பு கலரில் இருக்கும், அதுவும் நான் ரெண்டு போட்டுக்கிறேன். நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி நம்ம அதில் சேர்த்திக்கிறோம். ரெண்டே ரெண்டு பூண்டு பல், நம்ம விரல் சைஸில் ரெண்டு அளவு இஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம ஒரு கைப்பிடி புதினா போடணும். நம்ம கையில் நல்லா அள்ளி எடுக்கிறோம் அந்த அளவுக்கு இருக்கணும். நான் வந்து மூணு டம்ளர் போட்டிருக்கிறேன் அரிசி. அதனால நான் நல்லா மூணு கைப்பிடி நிறைய நிறைய புதினா எடுத்துட்டேன். கொஞ்சமாக மல்லி இலை எடுத்துக்கலாம். சீரகம் ரெண்டு டீஸ்பூன். இது எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இங்கே வெங்காயம் வெந்ததையும் தக்காளி வந்து ரெண்டு தக்காளியை நான் அரைச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி வேணாலும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போனதையும் நம்ம அந்த புதினா அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்க, அதையும் ஊற்றி அந்த மிக்சியில் ஒட்டிக்கிறதெல்லாம் வர அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கரம் மசால் தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா அது கொதி வந்து எல்லாமே பச்சை வாசனை போனதையும் நம்ம அரிசி கொட்டிக்கலாம். நான் வந்து மூணு டம்ளர் அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். உப்பு பத்தலை அப்படின்னா மறுபடியும் போட்டுக்கலாம். நான் வந்து உப்பு காரமெல்லாம் பார்க்கல, எனக்கு கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரிஞ்சுது, அதனால நான் லைட்டாக போட்டுட்டேன். அவ்வளோதான். சாப் புதினா சாப்பாடு நல்லா கொதிச்சு வந்ததையும் அதை மூடி வச்சு இறக்கிடலாம். காளான் பிரியாணிக்கு சேம் அதே தான். ஆயில், பட்டை, biriyani இலை, சோம்பு, ஏலக்காய், நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அப்போ அந்த கடல் பாசின்னு சொல்லுவாங்கள்ல, கருப்பாக இருக்கிறது, அதுவும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா அந்த வெங்காயம் சீக்கிரம் வணங்கும். கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகா சேர்த்திக்கிறேன். காளான் பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா பூண்டு பல் நிறைய போட்டு இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாக போடணும்.
ஒரு தக்காளி அரைச்சி ஊற்றி புதினாவும் மல்லித்தழையும் கொஞ்சமாக போட்டு அதையும் அரைச்சி ஊற்றிட்டேன். அது நல்லா கொதிக்கட்டும். காளானை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துக்கலாம். அதை வந்து கட் பண்ணி போடலாம். எனக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, அதனால நான் அப்படியே முழுசு முழுசாக போட்டுக்கிறேன். கொஞ்சம் biriyani மசாலா, மஞ்சத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா கொதிச்சதையும் அரிசியும் கொட்டி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மல்லித்தழை லேசாக மேலாப்பில் தூவி மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், காளான் பிரியாணியும் ரெடி. ரெண்டும் கடைசியில் எடுத்து என்னால் வீடியோ போட முடியல சாப்பாடு வெந்ததுக்கப்புறம். ஆனால் பட் சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டு வைஸ் செம்மையாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கும் நல்லா இருந்தது.
தயிர்.
பச்சடி வச்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you.